Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து கடைக்கு போய் காய்கறி மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். எத்தனை நாளைக்குன்னா ஒரு 20 நாளைக்கு. நான் காட்டுறது மொத்தமாக சேர்த்து ஒரு 900 ரூபாய் ரேட்டுக்கு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு நம்ப மாட்டீங்க, எனக்கு பொய் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு 900 ரூபாய் ரேட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நான் எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறத குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். தேவையில்லாமல் கடையில் போய் நிறைய செலவு பண்ணி பொருள் வாங்குற மாதிரி வாங்காதீங்க. என்னோடய ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் உங்களோட குட்டி குட்டி லைக் மட்டும் போட்டுட்டு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டுற இவ்வளோ பொருளும் சேர்த்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து தேங்காய் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து எங்கள் வீட்டில் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் மட்டும்தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் காலையிலைக்கு ஒருக்கா ராத்திரி ஒருக்கா ரெண்டு நேரம் சமையலுக்கு தான் நான் இவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்கள் வீட்டிலேயே நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு ஒரு சின்ன பாப்பா இருந்தால் கூட உங்களுக்கு இவ்வளோ பொருளும் அழகாக நம்ம வந்து ஒரு 20 நாள் தாராளமாக வச்சு ஓட்டிடலாம். நான் எதுக்காக தேங்காய் வந்து இப்படி வாங்கியிருக்கேன்னா, எங்கள் திருநெல்வேலியில் எல்லா குழம்புலையும் தேங்காயை தான் அரைச்சி ஊற்றுவோம். எங்களுக்கு இந்த சென்னை ஏரியாவில் வைக்கிற மாதிரி காரக்குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு இதெல்லாம் நாங்களும் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் ஃபுல்லாக எண்ணெயிலேயே ஊற்றுவீங்க, நாங்கள் தேங்காயிலேயே ஊற்றுவோம். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து சென்னை ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாக வைப்பீங்க, நாங்கள் நெல்லை ஸ்டைலில் வைப்போம், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அளவு காய்கறி வாங்கியிருக்கேன். காய்கறி பார்த்திங்கன்னா கடையில் போய் பார்த்து எல்லாமே வாங்குவேனான்னு கேட்டால் கிடையாது. எனக்கு ஓரளவு காய்கறி, நிறைய காய்கறிகள் இருந்தால் தான் பிடிக்கும். சிக்கன் மட்டன் விட நான் வந்து காய்கறிகள் தான் ரொம்ப விரும்புவேன். அதே மாதிரி கீரை வகைகளும் வாங்கி பொரியல் பண்ணேன்னா எனக்கு அவ்வளோ இஷ்டமாக இருக்கும். சவு சவு, வழுதனங்காய், கத்திரிக்காய் இது எல்லாமே எனக்கு தான், என்னோடய ஹஸ்பண்டுக்கு கிடையாது. மனுஷன் திங்க மாட்டார். காயை பார்த்த உடனே பேயை பார்த்த மாதிரியே ஓடிடுவார். எனக்கு வேண்டாம், எனக்கு மீன் முட்டை ஏதாச்சும் இருந்தால் எனக்கு அவிச்சு போடு அப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பார். என்னோடய ஹஸ்பண்ட் மாதிரி தான் உங்கள் ஹஸ்பண்டு இருக்கிறாங்க அப்படின்னா அப்படியே விடக்கூடாது. வேலைக்கு போகிற ஆம்பளைக்கு உடம்புல வந்து நல்லதும் சேரணும். அதாவது சிக்கன் அதெல்லாம் நம்ம உடம்புக்கு வந்து கெட்டது. அதுவே சேரும்போது சத்துள்ள அந்த காய்கறிகளையும் நம்ம எப்படியாவது உள்ளே தள்ளி விடணும். நானும் அப்படி தான், அவங்க வேண்டான்னு சொன்னாலும் அதில் எப்படியாவது கீரை கூட்டு அப்படி இப்படின்னு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்படி இந்த கத்திரிக்காயெல்லாம் வாங்கினேன்னா, 3 கத்திரிக்காய் 10 ரூபா, ஒரு சவு சவு 10 ரூபா. அதுக்கப்புறம் இப்போ காட்டுற இந்த பச்சை பட்டாணி ஒரு பாக்கெட் 10 ரூபா. ஆனால் இது வந்து வாங்கக்கூடாதான், எனக்கு தெரியாது. பக்கத்து வீட்டு அக்கா தான் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா இந்த பட்டாணியில் வந்து கலர் ஆட் பண்ணியிருப்பாங்களாம், அது வந்து கெமிக்கல் தான். அதனால நம்ம பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து நைட்டே ஊற போட்டுட்டு மறுநாள் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. தெரியாமல் இந்த வாட்டி வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம்லேருந்து இதை வாங்க மாட்டேன், நீங்களும் வாங்காதீங்க. அதுக்கப்புறம் இவ்வளோக்கும் வெண்டைக்காய் சேர்த்து தான் 15 ரூபா. நான் எப்படி கடைக்கு போவேன் அப்படின்னா, மார்க்கெட்டுக்கு போக மறந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை பார்த்தீங்களா, ஒரு 15 நாளாகவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதனால தான் வீடியோ கூட ஒழுங்காக போடலை. அதனால் வீட்டுக்குள்ளே இருந்து போர் அடிக்குதுன்னு என்னோடய ஹஸ்பண்ட் தான் எங்கே கூட்டிகிட்டு போங்கன்னா பெரிய காய்கறி கடைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் ஊரில் தான். அந்த காய்கறி கடைக்கு எப்போ போனேன் அப்படின்னா ராத்திரி 8 மணிக்கு போனேன். எதுக்காக நான் அந்த டைமை சூஸ் பண்ணேன் அப்படின்னா, பகலில் போகிறத விட ராத்திரி போனால், அதுவும் கடை பூட்டுற டைமில் போனால் கண்டிப்பாக விலை குறைச்சி கொடுப்பாங்க. இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஐடியா, நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னா காய்கறிகள் இந்த தக்காளியெல்லாம் பார்த்துருக்கீங்களா, காலையில் ஃபுல்லாக எல்லோரும் பொறக்கி எடுத்துகிட்டு நைட்டு கொஞ்சம் டேமேஜ் கண்டிஷனில் தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு ரசத்துக்கு எதுக்குனாலும் நல்லா பழுத்த தக்காளியெல்லாம் போடலாம் அப்படின்னா நம்ம நைட்டு போய் பார்த்து பறக்கி எடுக்கலாம். அவங்களுக்கு வந்து கடைக்காரவங்க எப்படி நினைப்பாங்க, எப்படியாவது இருக்கக்கூடிய பழசை தள்ளி விட்டுறலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நானும் அதே மாதிரி தான் வாங்கிட்டு வந்து அடுத்த நாளே சமைக்கணும் அப்படின்னா விலை கம்மியாக கிடைச்சா போதும், பொருள் அதிகமாக இருந்தால் போதும் அப்படி தான் நினைப்பேன். ஏன்னா நம்மளோட பட்ஜெட்டுக்கு எது தாக்கு பிடிக்குமோ அந்த ஐடியாவை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். அதனால் நீங்களும் இனி பகலில் போகிறத விட நைட்டு போய் காய்கறி எல்லாமே வாங்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஹார்பிக்கு, இந்த துணி துவைக்கிற சர்ஃபு, அப்புறம் தேங்காய், இது எல்லாமே நான் வந்து கடையில் வாங்குவேன். அப்பப்போ இந்த ஹார்பிக் மட்டும் எனக்கு தீர்ந்துட்டு அப்படின்னா அப்பல்லோ மெடிக்கலில் போய் 3 பாட்டில் வந்து 100 ரூபாய் அந்த ஆஃபரில் போட்டிருப்பாங்க. எங்கள் ஊரில் இருக்கும். எல்லா ஊர்லேயுமே அப்பல்லோ மெடிக்கல் இருந்தால் நீங்கள் போய் பார்த்தா வாங்கிக்கலாம். நம்ம முகத்தில் போடுற சோப்புலேருந்து க்ரீம்லேருந்து எது எடுத்தாலுமே 3 பொருள் வந்து 100 ரூபாய். ரொம்ப சூப்பராக இருக்கும், குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் பார்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இந்த தடவை தான் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் வாங்கிட்டு வந்துட்டேன். எதுக்காக அப்படின்னா கடையில் குட்டி குட்டி சைஸ் இல்லை, எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் உண்டு பார்த்தீங்களா, அதுதான் நான் வாங்குவேன். எதுக்காக அப்படின்னா அது நம்ம வாங்கும்போது 2 கிலோ வாங்கினா கூட நான் கொண்டு போகிற கூட நிறைஞ்சிரும், வீட்லேயும் ரொம்ப நாள் இருந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ பெரிய பெரிய வெங்காயத்தை நான் ஒரு அரை வெங்காயம் வெட்டிட்டு மீதி அரை வெங்காயம் எனக்கு மீதி தான் வரும், அது வேஸ்ட்டில் போகிற மாதிரி தான் இருக்கும். மனசே இல்லாமல் தான் இதை வளர்த்தி இந்த வாட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நான் நினச்ச மாதிரியே ரொம்ப குட்டி குட்டி உருளைக்கிழங்கு தான் இருந்துச்சு. தேவைக்கு 2 எடுத்தோமா பொரிச்சோமா ஒரு ரசத்தை வச்சோமா அப்படின்னு நினைப்பேன். இவ்வளோ உருளைக்கிழங்கும் சேர்த்து தான் ஒரு 20 ரூபாய் என்னமோ கொடுத்துருப்பேன். நிறைய இருக்குது பார்த்தீங்களா. நான் வாங்கிட்டு வந்ததுலேயே அநியாய விலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயமும் தேங்காயும் தான். என்ன தான் நான் கொண்டு போன ரூபாயிலே பாதி ரூபாய் இந்த இதுக்கு தான் ஆயிட்டு. இவ்வளோ வெங்காயமும் சேர்த்து 60 ரூபா என்னமோ கொடுத்தேன். சின்ன வெங்காயம் எல்லா ஊர்லேயுமே ரேட்டு கூட தான். தேங்காய் ஃபஸ்ட்டு காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த 6 தேங்காயும் 100 ரூபா. அதுவும் சின்ன சின்ன சைஸ் தேங்காய் மாதிரி தான் இருக்கும். சரி இருக்கட்டும், நம்ம வீட்டில் தான் தென்னை மரம் வளருதே, இன்னும் ஒரு 2 வருஷம் எப்படியாவது வெயிட் பண்ணால் நம்ம வீட்லேயும் தேங்காய் போட்டுறோம் அப்படிங்கிற ஒரு நப்பாசையில் தான் வந்திருக்கேன். கடைக்கு போயிட்டு திருப்தி இல்லாமல் தான் வந்தேன். ஏன்னா நம்ம ரூபா அதிகமாக கொடுக்குறோம், ஆனால் பொருள் கம்மியாக கிடைக்கிது அப்படிங்கும்போது ஒரு சின்ன மன வருத்தம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சேமியா, ரவை பாக்கெட் இது எல்லாமே நான் வந்து கடையில் வாங்குவேன். எனக்கு ஒரு நாள் சமையலுக்கு ஒரு பாக்கெட் போடுவேன். ஏன்னா எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும்.
அதனால் வீட்டில் வந்து மாவு அரைச்சி அதை வச்சுருப்பேன் ஒரு 2-3 நாளைக்கு. மீதி நாள் வந்து சேமியா, ரவை இப்படி மாற்றி மாற்றி ஏதாச்சும் ஒரு டிஃபன் வரும். வேறு வாரத்தில் 2 நாள் காலையிலே பழைய கஞ்சி, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாச்சும் கருவாடு பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் ஏதாச்சும் ஒன்று கொடுப்பேன். இப்படி ஒரு வாரத்தை ஓட்டுறதுக்குள்ளேயே எனக்கு பெரும்பாடாயிரும். அதுக்கப்புறம் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு, இது எல்லாமே நான் மளிகை ஸ்டோரில் தான் போய் வாங்கினேன். காய்கறி கடைக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இந்த கிளினிக் ப்ளஸ் ஷாம்புலாம் நான் எப்படி வாங்குவேன்னா, வாங்கும் போதே 10 10ன்னு வாங்கிடுவேன். அப்போ தான் அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு பேக்கெட் வச்சு கொடுப்பாங்க. அது வந்து மொத்த விற்பனை கடை அப்படிங்கிறதுனால தான் இந்த ஆஃபரில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மேகி பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ நாளும் 15 ரூபா ஒரு மேகி பாக்கெட். நான் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய குட்டி கடையில் தான் வாங்கினேன். ஆனால் இந்த தடவை நான் வந்து மொத்த விற்பனை கடை இருக்குல்ல, அங்கே போய் மேகி பாக்கெட் வாங்கினேன். ஒரு பாக்கெட்டை 10 ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தாங்க. விலை குறைஞ்சிருக்கா இல்லை 15 ரூபா பாக்கெட்டை தான் 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் சின்ன ஜீரகம், கடுகு, பெருஞ்சீரகம், எல்லா ஸ்பைசஸ் ஐட்டம் எல்லாமே நம்ம மொத்த விற்பனை கடையில் தான் மொத்தமாக லிஸ்ட் எழுதிட்டே போயிடுவேன் எனக்கு என்னது வேணும் அப்படின்னு. ஏன்னா மொத்த விற்பனை கடை அப்படிங்கும்போது எப்போவுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டை கொடுத்தாலே போதும், அவங்க கடகடன்னு எடுத்து தரும்போது நமக்கு டைம் மிச்சமாகும், பணமும் மிச்சமாகும். இப்போ பாருங்கள், பாத்திரம் கழுவுறதுக்கு இந்த விம் ஜெல் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இந்த 15 ரூபா பாக்கெட்டில் 2 வாங்குவேன், எனக்கு ஒரு மாதத்துக்கு போதும். நம்ம காலையில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா பாத்திரம் தேய்க்கலாம். நிறைய ஊற்றி தேய்க்காமல் கம்மியாக ஊற்றினாலே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேய்க்கும் போது பாத்திரமும் நல்லா வெள்ளையாயிரும். அப்புறம் வந்து சன்ரைஸ் வாங்கியிருக்கேன், அதுவும் 5 பாக்கெட் வாங்கினேன். ஆனால் எனக்கு நம்ம 10 ரூபாய்க்குன்னு வாங்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு பாக்கெட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி, பச்சை பயிறு இது எல்லாமே நான் நிறுத்து தான் வாங்கினேன். பச்சரிசியும் இந்த தடவை வாங்கியிருக்கேன். ரேஷனில் வந்து போன மாதம் பச்சரிசி வாங்கலை. அந்த பொங்கல் டைமில் தான் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டு, அதனால நான் வந்து பச்சரிசியெல்லாம் வாங்க மறந்துட்டேன். இந்த தடவை பச்சரிசி வாங்கியிருக்கேன். எதுக்குன்னா நான் வீட்டிலையே புட்டு மாவு திரிச்சிருவேன். அந்த புட்டு மாவு மட்டும் நான் வீட்டிலையே ரெடி பண்ணுவேன். மற்றது கோதுமை எது திரிக்கணுன்னாலும் நமக்கு பக்கத்தில் மில்லில் கொண்டு போய் தான் திரிப்பேன். அதுக்காக தான் பச்சரிசி 1 கிலோ எல்லாமே நிறுத்து வாங்கியிருக்கேன். நிறுத்து வாங்கும்போது நமக்கு வந்து அளவு நிறையா இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும். அதே அவங்களே பாக்கெட்டில் அடைச்சி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பொருளெல்லாம் நம்ம எடுக்கும்போது அது அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு பில் போட்டு அதில் ஒட்டியிருப்பாங்க. அது என்னை பொறுத்தவரை நஷ்டம்தான். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொன்வண்டு சோப்பு, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி நல்ல திக்காக இருக்கக்கூடிய ஒரு 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா சோப்பு வாங்கினா மட்டும்தான் நம்ம துணி துவைக்கிறதுக்கும் நல்லா அழுக்கு போவோம், நுரை கம்மியாக வரும், சோப்புமே ஒரு 2-3 தடவை நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். 10 ரூபாய் சோப்பெல்லாம் என் கைக்கும் ஒத்துக்காது, என் கைக்குள்ளேயும் நிற்காது. அது சின்ன சோப்பாக இருக்கிறதுனால என்னமோ கைக்குள்ளே நிற்காம டக்குன்னு வழுவி வழுவி போயிடும். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச கோகுல் சாண்டல், அந்த நம்ம குளிக்கிறதுக்கு போடுற சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வீட்டில் எத்தனை பேர் இருக்கமோ அவங்க அவங்களுக்கு பிடிச்ச சோப்பை தான் போடணும். ஏன்னா அது வந்து எல்லாரோட உடம்புலேயும் படுது பார்த்தீங்களா. என்ன ஒன்று, நம்ம ஆளுக்கு ஒவ்வொரு சோப்பை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு சோப்பு தீர்ந்த மாதிரி இருக்காது. ஒரு சோப்பு கரைஞ்சி போகிறதுக்கே ஒரு மாதம் கிட்ட ஆயிரும். அதே இது மொத்தத்தில் சேர்த்து ஒரு 6 பேருக்கு நம்ம ஒரே சோப்பு வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக உடனே உடனே தீர்ந்த மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ பொருளும் சேர்த்து நான் 800 ரூபாய் கொடுத்தது லாபமா நஷ்டமா அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.